வணக்கம். P R D news twenty four செய்தி சேனலுக்காக செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். உயர்திரு சக்தி தோபா அன்பழகன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் உதவியுடன் கலவை மணி தங்க மாளிகை லயன்ஸ் சங்கம், சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நூற்றி தொண்ணூற்றி ஓராவது மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக சக்தி திரு ஏ ஏ அகத்தியன் அவர்கள் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து சிறப்பாக வாழ்த்துரை வழங்கினார்.
நடக்கலாம்.
இந்த முகாமை பி மணி கலவை தங்க மாளிகை உரிமையாளர் எம் மதிமாறன், எம் சீனிவாசன் ஆகியோர் இதை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
அவர் இந்த சர்ச்சரிக்கை முகாம் நடத்துறதுக்கு நம்ம வந்து அந்த அது கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த சொட்டு மருந்து சொல்ற இடத்து, அதுக்கப்புறம் அந்த அவங்க சொல்ற உணவை கரெக்டா எடுத்துக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் சின்னதா இருக்கும் போதே அதை வந்து அறிந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோம்னா அது பெருசா ஆக போறது கிடையாது.
இந்த முகாமில் வருகை புரிந்தவர்கள் மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வருகை புரிந்தனர்.
ஸோ அவரு ஒரு மணி நேரம் சொன்ன விஷயங்கள் ஒரு ஒரு நிமிஷமும் ரொம்ப முக்கியமான செய்தி.
நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் சென்னை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டன.
அதை எல்லாரும் பின்பற்றி இந்த பலனை வந்து முழுமையா அடைஞ்சிக்கணும்.
கண் கண்ணாடி பெற்றவர்கள் நூற்றி இருபது பேர் கண் கண்ணாடி பெற்று நலமுடன் இதில் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்.
இது வந்து எல்லாரும் செய்ய மாட்டாங்க. இந்த ஊர்ல ஒரு இவ்வளவு நல்ல மனசோட அவங்களும் உங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறத நீங்க அது முழுமையான பலனை அனுபவிச்சுக்கோங்க.
மேலும் சக்தி அவர்கள் பேசும் நிகழ்வு.
அப்பாவோட பிறந்தநாள்ல எல்லா இடத்துலயும் நடந்தது. ஆனா இந்த இடத்துல வந்து இவ்வளவு சிறப்பா எனக்கே மனசு வந்து முழு நிறைவா இருக்கு. அவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்க. இதே இது நம்ம மருத்துவ சொல்லி நீங்க உங்களால கொஞ்சம் ஆசீர்வாதமும் அவரு அவங்க நம்ம குடும்பமும் நூறு வருஷத்துக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆஹ் பரிசோதனை வந்து எல்லாருக்கும் முழுமையா போய் சேரணும்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு ஒரு முறையும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து ஏழாவது ஸ்டெப் வரைக்கும் என்ன பண்ணணும் மனம் இல்லை. இவ்வளவு சிறப்பா அவர் கொடுத்து வெறும் விளம்பரத்துக்காக இல்லாம உங்க எல்லார் மேலேயும் அவ்வளவு அக்கறையோட ஒரு ஒரு மணி நேரம் அவர் வந்து இது முழுமையா இது வந்து போய் சேரணும், இந்த இவ்வளவு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவர் நடந்த.